Welcome to Parvathi Ammachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி gokulashtami ஸ்பெஷல் aval laddu. இது ரொம்ப நல்லாயிருக்கும். 10 நாள் வரைக்கும் கூட நம்ம வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த aval laddu recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு கப்பு அளவு அவல் எடுத்துக்கோங்க. அவல் வந்து இது தட்டை அவல் எடுத்துடாதீங்க, கெட்டி அவலாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துக்கோங்க. நெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது, வெறும் கடாயிலே போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. 2லேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, கரிஞ்சிடாமல் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே இதை அப்படியே ஆறட்டும். ஆறினோடனே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். லட்டு வந்து பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லாயிருக்கும். எந்த கப்பில் நீங்கள் எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவு ஜீனி எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா நெய் சூடான உடனே இதில் ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட இன்னும் வெவ்வேறு நட்ஸுகள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சையோ இல்லை பாதாமோ எதுனாலும் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் மாறி செவந்த உடனே இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நெய் அப்படியே இருக்கட்டும். அந்த நெய்யிலேயே தேங்காய் ஒரு 1/4 கப் அளவு துரி சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் அந்த ஈரப்பதமெல்லாம் நல்லா மாறி வரணும். ஈரப்பதம் வத்துனா தான் உங்களுக்கு வந்து லட்டுகள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா ஈரப்பதம் போக நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறி செவந்து வந்த உடனே தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். செவந்து வந்துடுச்சு. இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அந்த அவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இதுலேயே பவுடர் பண்ண ஜீனி சேர்த்துக்கோங்க. அந்த நெய்யிலே நல்லா ஒன்றா கலந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் எக்காரணம் கொண்டு வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாம் ஒன்றா கலந்து கொடுத்துட்டு மிதமான சூட்லேயே எல்லாம் கலந்து கொடுங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவு எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் கலந்து கொடுத்துக்கோங்க. இது முற்றிலும் உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். அதே போல் ஜீனிக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு கலக்காத மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா அந்த கலர் பார்த்திங்களா வந்துடுச்சு. ஒரு பிஞ்சு போட்டால் போதும். நல்லா இந்த அளவு வந்து பால் 1/4 கப்பு ஊற்றுனா தான் வந்து நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இறக்குறப்ப கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே ஆறட்டும். 1/4 கப் பாலும் ஊற்றுனா தான் உங்களுக்கு நல்லா மெத்து மெத்துன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறுன உடனே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நம்ம லட்டுகளாக பிடிச்சிட வேண்டியதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துடுங்க. சின்ன சின்ன லட்டுகளாக அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்தாப்புல செஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு செஞ்சோம்னா அருமையான gokulashtami ஸ்பெஷல் aval laddu ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் வறுபட்டதுனால நம்ம வந்து 10 நாளைக்கு கூட வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.